வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact 9629435005. Triple R Sri Ram Raghavendra Studios. Seevalaperi Sri Durgambika திருக்கோவிலில் ஆடிப்பூர லட்சார்ச்சனை மகோத்சவம் நடைபெற்றது. லட்சார்ச்சனை விழாவில் சண்டி ஹோமம் நடைபெற்றது. சண்டி ஹோமத்தை முன்னிட்டு பூர்ணாகதி, அபிஷேகம், புஷ்பாஞ்சலி, தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் தங்களது பெயர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் சொல்லி அர்ச்சனைகள் செய்து பிரசாதங்களை வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ துர்காம்பிகா தேவஸ்தான ட்ரஸ்ட் தலைவர் லீலா கிருஷ்ணன், செயலாளர் டாக்டர் சுப்பையா, திருப்பணிக்குழு சேர்மன் சுப்பிரமணியன் மற்றும் தேவஸ்தான வளர்ச்சிக்குழு உறுப்பினர்களும் செய்தனர்.
அந்த ஆவுதிகளை தரிசனம் செய்து
தேவி சரஸ்வதி
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை.
லக்ஷ்மீ
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் துர்கா ஸ்ரீ துர்கா ஜெய ஜெய துர்கா. சீவலப்பேரிலே அருள்மிகு ஸ்ரீ பிரத்யக்ஷ விஷ்ணு துர்காம்பிகாவினுடைய ஆலயத்தில் அம்பியினுடைய சிறப்பு வாய்ந்ததான தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய மகா மந்திரத்தினை ஒவ்வொரு வருஷ ஆடி மாத பூர நட்சத்திரத்திலே அம்பிகைக்கு மகா சண்டி யாகமாக வெகு சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் கடந்த 16 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆடிப்பூர தினத்திலும் அம்பிகைக்கு முதல் 2 நாட்கள் லட்சார்ச்சனையாகவும், கடைசி நாள் ஆடிப்பூர சுப வேளையிலே அம்பிகைக்கு மகா சண்டியாகமும் வெகு சிறப்பாக நடைபெற்று அன்று மாலை புஷ்பாஞ்சலி அதனை சார்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோடி அர்ச்சனையும் ஒவ்வொரு வருடமும் லட்சார்ச்சனையும் இதுவரை 3 கோடி அர்ச்சனையாகவும் 11 லட்சார்ச்சனையும் நமது ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடந்து வருகின்றது. எல்லாவற்றிற்கும் அம்பியினுடைய பரிபூர்ண திருவருளும் மற்றும் நமது ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினருடைய ஒத்துழைப்பும் அவர்களுடைய சீரிய தலைமையும் அவர்களுடைய முயற்சியும் மற்றும் இந்த ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய பக்த மெய்யன்பர்களுடைய பேர் ஆதரவும் காரணம் என்று சொன்னால் மிகையாகாது. ஒவ்வொரு வருடமும் இதுபோல சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.